நண்பர்களே, நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஒரு பெரிய காட்டில் அல்லது ஒரு புதிய நகரத்தில் நீங்கள் எப்படி திசை தெரிந்து கொள்கிறீர்கள்? அல்லது உங்கள் ஊருக்கு புதிதாக வந்த ஒருவருக்கு சரியான வழியை எப்படி காட்டுவீர்கள்? இதற்கு தான் GPS என்ற அற்புதமான தொழில்நுட்பம் உதவுகிறது. ஆனால் இனி GPS இந்தியாவில் இருக்கப் போவதில்லை. ஏன், என்ன ஆகப் போகிறது? வாருங்கள், தெரிந்து கொள்வோம். GPS என்பது குளோபல் பாசிஷனிங் சிஸ்டம் என்பதன் சுருக்கம். இது ஒரு செயற்கைக்கோள் அடிப்படையிலான நேவிகேஷன் சிஸ்டம். இதில் 24க்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்கள் பூமியைச் சுற்றி வருகின்றன. இந்த செயற்கைக்கோள்கள் உங்களிடத்தை துல்லியமாக கண்டறிய உதவுகின்றன. எளிய தமிழில் சொன்னால், உங்கள் ஸ்மார்ட் போனில் உள்ள கூகுள் மேப்ஸ் அல்லது ஆப்பிள் மேப்ஸ் போன்ற ஆப்ஸ் இந்த GPS தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உங்கள் இடத்தை கண்டுபிடிக்கிறது. ஆனால் இனி இந்தியாவில் GPS இல்லை. ஏன்? ஏனென்றால் இந்தியா தனது சொந்த நேவிகேஷன் சிஸ்டத்தை உருவாக்கியுள்ளது. இதற்கு பெயர் IRNS அல்லது Indian Regional Navigation Satellite System. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் ISRO இதை உருவாக்கியுள்ளது. இது தரை, கடல், வான்வழி போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு பயன்பாட்டுக்கு உதவும். 2013 முதல் 2018 வரை ISRO 8 செயற்கைக்கோள்களை விண்ணில் நிலைநிறுத்தியது. இந்த செயற்கைக்கோள்கள் இந்தியாவுக்கு பிரத்யேக வழிகாட்டியாக செயல்படுகின்றன. இதன் மூலம் நமது நாட்டின் கண்காணிப்பு பணிகள் சிறப்பாக மேற்கொள்ளப்படுகின்றன. இப்போது ISRO மேலும் ஒரு புதிய செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்த உள்ளது. இதற்கு பெயர் NVS கோல் 2. இது 2250 கிலோ எடை கொண்டது. இதன் ஆயுள் காலம் 10 ஆண்டுகள். இதில் L1, L5 மற்றும் S-பேண்ட் டிரான்ஸ்பாண்டர்கள், உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரான அணு கடிகாரம் உள்ளிட்ட பல்வேறு அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள் இடம்பெற்றுள்ளன. இது மற்ற செயற்கைக் கோள்களுடன் சேர்ந்து தரை, கடல், வான்வழி போக்குவரத்தை கண்காணிக்கும். பேரிடர் காலங்களில் துல்லிய தகவல்களை தெரிவிக்கும். நண்பர்களே, இந்தியா தனது சொந்த நேவிகேஷன் சிஸ்டத்தை உருவாக்கியுள்ளது என்பது நமக்கு பெருமை அளிக்கிறது. இது நமது நாட்டின் தொழில்நுட்ப முன்னேற்றத்தை காட்டுகிறது. இந்தியா இனி மற்ற நாடுகளை சார்ந்து இருக்க வேண்டியதில்லை. நமது சொந்த தொழில்நுட்பம் நமக்கு உதவும். நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்யவும், ஷேர் செய்யவும் மற்றும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.